தறிகெட்ட திமுக ஆட்சி கண்டிப்பான முறை 2026 அழிந்து விடும் என்று சொல்கிறேன். அதே மாதிரி இஸ்லாமிய நண்பர்களுக்கு ஒரே ஒன்று சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போ உங்களுக்கு ஆதரவா இருக்கிற தமிழக அரசு என்ன செய்யுதுன்னா, நீங்க அமைதியா இருக்க இருக்க நீங்க சந்தோஷப்படுறீங்கன்னு நினைச்சுக்கிட்டு எங்க தீபத்தை ஏத்த விடாம இருக்காங்க. நீங்க ஒரு 10 பேர் ஒரு நாங்க இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்லி நின்றீங்கன்னா உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற தமிழக அரசு சரி உங்களுக்கு இவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லி ஓரங்கட்டி போகும். நீங்க அமைதியா இருக்க அமைதியா இருக்க அவங்க நீங்க சந்தோஷப்படுறீங்க போலன்னு சொல்லிட்டு இன்னும் இதே மாதிரி இந்துக்கள் வந்து கொச்சப்படுத்திட்டே இருக்கும். அந்த தெருவில் இருக்க மக்கள் என்ன சொல்றாங்க, சந்தனக்கூடு நடத்தட்டும், நாங்க நடத்த வேணாம்னு சொல்லல. அதே மாதிரி எங்க மலை மேல தீபத்தை ஏத்துங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்துக்கள் அப்படி பெருந்தன்மையா இருக்காங்க. அந்த பெருந்தன்மையை இஸ்லாமிய சமுதாயத்துக்கு வரமாட்டேங்குது. ஏன் நீங்க வந்து காலத்துல ஆதரவு தெரிவிக்க வேண்டியதானே? நீ மலை உச்சியில எங்களுக்கு தீபம் ஏத்துறது எங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது, நீங்க ஏத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து களத்துல சொன்னாதானே உங்க எஜமான திமுக அரசு வந்து சரி இவங்களும் ஓகே சொல்றாங்க, வாக்கு வங்கிக்காக இந்துக்களோட கலாச்சாரத்தையும் பண்பாடையும் அசிங்கப்படுத்திக்கிட்டு எல்லா திமுக அமைச்சர்களும் பேசிட்டு இருக்காங்க. இதை நீங்க வந்து இதெல்லாம் அப்படி இல்லை நீங்க சொன்னாதே அவங்களுக்கு தெரியும். அதனால இது இஸ்லாமிய நண்பர்களுக்கு இதெல்லாம் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.